பார்க்க போகிறது நம்மளோட முகத்தை எப்போவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப வசீகரமாக, அழகாக, இளமையாக மாற்றுறதுக்கு என்னென்ன பொருட்களை யூஸ் பண்ணலாம், அதை எந்த முறையில் யூஸ் பண்ணால் நம்மளோட அழகையும் இளமையும் பெறலாம் அப்படிங்கிறது தான். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வயதான தோற்றம் இருக்கிறது பிடிக்காது, முகத்தில் வந்து பார்க்குறதுக்கு எண்ணெய் வழியிறது பிடிக்காது, முகப்பருக்கள் இருக்கிறது பிடிக்காது. எப்போவுமே க்ளீன் அண்ட் கிளியராக பார்க்குறதுக்கு ரொம்பவே இளமை தோற்றத்தோட வசீகரமாக ரொம்ப பிரைட்டாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. ஸோ அப்படி ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் உள்ள குறிப்புகளை ஃபாலோ பண்ணி உங்களோட அழகை இளமையை எப்போவுமே தக்க வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, பாசிப்பயிறு மாஸ்கை யூஸ் பண்ணி எப்படி இளமையாகவும் அழகாகவும் இருக்கிறது அப்படிங்கிறதான். பாசிப்பயிறுங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் முக அழகையும் இளமையும் கொடுக்கக்கூடியது. இதில் இருக்கிற வைட்டமின் மினரல்ஸ் வந்து எப்போவுமே நம்மளோட முகத்தை வந்து ரொம்பவே அழகாக இளமையாக வச்சுருக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற பாசிப்பயிரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இதை கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் அடித்து நல்லா வந்து மாவாக வச்சுக்கோங்க. திரி திரியாக இருக்காமல் நல்லா நீட்டாக வந்துட்டு திரித்து வச்சுக்கோங்க. ஸோ இது கூட தண்ணி அல்லது ரோஸ் வாட்டர் இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ ரோஸ் வாட்டர் வந்து உங்களுக்கு வந்துட்டு நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. முகம் மட்டும் இல்லாமல் கழுத்தோட முன்பகுதி பின்பகுதியிலே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அப்படி ஒரு 1/2 an hour விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து டெய்லி காலையில் நீங்கள் வந்து தினமும் ரெகுலராக ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா முகத்தில் வந்து பருக்கள் வர விடாது. முகம் வந்து பார்க்குறதுக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முதுமையும் தள்ளி போடும். ஸோ சுருக்கங்கள் வர விடாது, எப்போவுமே இளமையாக இருக்கும். ஸோ இளமையாகவும் அழகாகவும் இருக்க விரும்புகிறவங்க வந்து பாசிப்பயிறு மாஸ்க் வந்து டெய்லி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ செகண்ட் ஒன்று என்ன அப்படின்னா புதினா இலைகள். புதினா இலை வந்து ஒரு இயற்கை மூலிகை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் உள்ள குளிர்ச்சி தான் நம்மளோட முகத்துக்கு வந்து எப்போவுமே அழகை கொடுக்கக்கூடியது, எப்போவுமே முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்க புதினா செடி அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ புதினா இலைகள் வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு எடுத்துட்டு நல்லா சுத்தமாக நீங்கள் தண்ணி வச்சு கழுவிடுங்க. ஸோ வெந்நி தண்ணியில் கழுவுறதுனாலும் ஓகே, நல்லா நீட்டாக சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அடித்து பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பேஸ்ட்டையும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா முகத்தில் வந்து பருக்கள் பிரச்சனை வராது. முகத்தில் வந்து எண்ணெய் வழியிறது கட்டுப்படுத்தப்படும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹீட் பாடியாக இருக்கும். ஸோ அப்படி உள்ளவங்க வந்து இந்த புதினா மாஸ்க்கை போட்டிங்க அப்படின்னா உங்களோட பாடி கூட ஃபுல்லாக வந்துட்டு நல்லா சில்லுன்னு மாறிடும். ஸோ வந்து கண்டிப்பாக இந்த மாஸ்க் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த புதினா மாஸ்க் மற்றும் பாசிப்பயிர் மாஸ்க் இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களோட முகத்துக்கு வந்து ஏராளமான நன்மையை தரக்கூடிய இயற்கையான பொருளை தயாரித்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முகத்தில் வந்து ஏராளமான ப்ராப்ளம் இருக்கிறவங்க எப்பேற்பட்ட டேமேஜான ஸ்கின்னாலும் பரவாயில்ல.